இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க ஐயனார் துணை சீரியல்ல சோழன் கிட்ட சவால் விட்டபடி ஒரு வாரத்துக்குள்ள நிலாவை தன்னுடைய மகளா வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு மனோகர் பிளான் பண்ணிட்டாரு. அதனால நிலா மேல இருக்கிற கோபத்தை மறைச்சிக்கிட்டு சோழன் வீட்டுக்கு வந்து சகஜமா பேசுறாரு. அத்தோட நிலா மேல பாசத்தை காட்டி நல்லவர் மாதிரி அந்த வீட்டுல சாப்பிட்டு ஒரு வாரத்துக்கு நிலாவையும் சோழனையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்காரு. உடனே சேரனும் சரி அப்படின்னு சொன்ன நிலையில மனோகர் கூட நிலா சோழன் கிளம்ப போறாங்க. ஆனா மனோகர் கூட்டிட்டு போறதுக்கு முக்கிய காரணம் நிலாவையும் சோழனையும் பிரிக்கணும் அப்படின்றது தான். ஆனா நிலாவை பொறுத்த வரைக்கும் மனோகர் போட்ட கணக்கு எதுவுமே செல்லுபடியாகாது. அடுத்தபடியா பாண்டியனுக்கு ஜோடியா வானதி கமிட் ஆகியிருக்காங்க. பல்லவனுக்கு காலேஜ்ல ஒரு லவ் ட்ராக் போய்கிட்டு இருக்கு. அடுத்தபடியா சேரனுக்கு யார் ஜோடி அப்படின்னு கேள்விக்குறி இருக்கு. அந்த வகையில வெளிவந்த தகவலின்படி சேரனுக்கு ஜோடியா வர போறவங்க தான் இந்த குடும்பத்தையே ஆட்டி படைக்க போகும் நெகட்டிவ் கேரக்டரா இருக்க போகுது. அதனால இந்த கதாபாத்திரத்துல நடிக்க போற வில்லி யார் அப்படின்னா மகாநதி சீரியல்ல காவேரி கங்காவோட தங்கையா நடிச்ச யமுனா அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. இந்த கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்காக தான் மகாநதி சீரியலை விட்டு அவங்க விலகி இருக்காங்க. அதனால கூடிய விரைவில் ஐயனார் துணை சீரியல்ல வடநாட்டுக்காரி கேரக்டர்ல சேரனுக்கு ஜோடியா வரப்போறாங்க. சரி, சேரன் யமுனா ஜோடி எப்படி இருக்கும்னு உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.